விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் அதற்கெதிராக நீங்கள் மிகுந்த சாதுரியத்துடன் முன்னேறப் போகிறீர்கள். உங்கள் பொறுமையும் நிதானமும் உங்களை வெற்றியாளராக மாற்றப் போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது என்பதை நம்மோடு சேர்ந்து பார்ப்போம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே சமயம் உங்கள் இராசிநாதன் மீது சனி பகவானின் பார்வையும் உள்ளது. எனவே சவாலான காலகட்டங்கள் இருந்தாலும் கூட மிகவும் சாதுரியமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மறைமுக வருமானம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இடையே கவனமாக நடந்து கொள்வது அவசியம். வாகனம் மற்றும் நிலம் சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஒரு குடும்பத்தில் சுப விசேஷங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமையும். தனம் மற்றும் குடும்பஸ்தானத்திற்கு குரு மற்றும் சுக்கிரனின் பார்வை இருக்கும் காரணத்தினால் குடும்பத் தலைவிகள் நல்ல மதிப்பு மரியாதையை அடைவார்கள். வரவு செலவு ரெண்டுமே கணிசமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. உணவு பழக்க வழக்கத்தை சீர்படுத்தவும். யோகா, மூச்சுப்பயிற்சி போன்றவை உடல் நலத்தில் கூடுதல் முன்னேற்றத்தை தரும். உங்கள் ராசிக்கு 10இல் சூரிய பகவான் கேது பகவானோடு இணையும் காரணத்தினால் அரசியல் மற்றும் சீருடை பணியாளர்கள் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். குழப்பமான சூழ்நிலை ஏற்படும் போது நிதானமான தெளிவான அணுகுமுறை அனுகூலத்தை கொடுக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைதோறும் அருகிலுள்ள அம்மன் கோவில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டால் வெற்றியும் சந்தோஷமும் நிச்சயம் உங்களுக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணி உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க. அடுத்த மாத ராசி பலனுடன் மீண்டும் சந்திப்போம்.